இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு புதையல் சொற்கள். வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்க கொடுக்கப்பட்டுள்ள வட்டத்திற்குள் வானம் தொடர்பான மூன்று சொற்கள் பிரிஞ்சிருக்கு. அந்த சொற்களை பத்து வினாடிகளுக்குள்ள கண்டுபிடிக்கணும். இங்குள்ள புதையல் சொற்கள் வானவில், சந்திரன், சூரியன். விளையாட தயாரா? இனிப்பு. சரியான சொற்கள்: பாயாசம், அப்பம், மிட்டாய். வழக்கு. சரியான சொற்கள்: நியாயம், சட்டம், நீதிபதி. குடும்பம். சரியான சொற்கள்: சகோதரி, பொறுப்பு, கணவன். அறிவியல். சரியான சொற்கள்: ஆற்றல், வானியல், உயிரணு. விதி. சரியான சொற்கள்: கர்மம், ஊழ்வினை, தலைவிதி. அலுவலகம். சரியான சொற்கள்: திட்டம், ஊழியர், அறிக்கை. கணினி. சரியான சொற்கள்: தகவல், இணையம், வணிகம்.
புதையல். சரியான சொற்கள்: புதைப்பு, செப்பேடு, நாணயம். பள்ளிக்கூடம். சரியான சொற்கள்: பென்சில், கற்றல், விடுமுறை. இயற்கை. சரியான சொற்கள்: இறப்பு, சூரியன், வெள்ளம். புத்தகம். சரியான சொற்கள்: காகிதம், படிப்பு, நூலகம். உழவு. சரியான சொற்கள்: சூரியன், கலப்பை, உழவன். உடல் உறுப்பு. சரியான சொற்கள்: கழுத்து, எலும்பு, இதயம். கட்டுமானம். சரியான சொற்கள்: இரும்பு, சிமெண்ட், செங்கல். காவியம். சரியான சொற்கள்: கவிஞர், புராணம், நாயகன்.
இயந்திரம். சரியான சொற்கள்: மோட்டார், இயக்கி, சென்சார். தொலைபேசி. சரியான சொற்கள்: அப்டேட், ரிங்டோன், ப்ளூடூத். ஆத்மா. சரியான சொற்கள்: தியானம், மோட்சம், உள்ளுயிர். அலங்காரம். சரியான சொற்கள்: கண்ணாடி, வளையல், தங்கம். ஜல்லிக்கட்டு. சரியான சொற்கள்: தமிழன், பண்பாடு, விரட்டு. மரம். சரியான சொற்கள்: ஆணிவேர், கட்டை, பட்டை. பிறப்பு. சரியான சொற்கள்: இயற்கை, குழந்தை, இன்பம். தியானம். சரியான சொற்கள்: ஆசனம், ஆழ்ந்த, ஒழுங்கு.
கோபம். சரியான சொற்கள்: வெறுப்பு, உணர்வு, இழப்பு, நகைச்சுவை. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்க போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.